நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டெக்னிக்கல் ரிலேட்டிவான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு நீங்கள் டைம் ஒதுக்குனதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி. நம்ம லேப்டாப்பில் டெஸ்க்டாப்பில் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கும் ஸ்மார்ட்டான அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகுது. அதில் இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் லெவனை பற்றி பார்க்க போகிறோம். விண்டோஸ் லெவனில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா மைக்ரோசாஃப்ட் விண்ட் மைக்ரோசாஃப்டில் வந்து ஒரு சின்ன சின்ன அப்டேட்ஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது நம்மளுக்கு. இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷனில் என்ன அப்டேட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த டூ இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்கட்லாம் நம்மளுக்கு வந்து எப்படின்னா, நம்ம வந்து ஒரு சிஸ்டத்தில் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கும் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி ஒரு ப்ரொடக்டிவிட்டியாக ஒர்க் பண்ணுறதுக்கும் இது வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகும். இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்ரி டிப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ரேட் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் முக்கியமாக நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப ஈஸியாகவும் அதே போல் ஒரு மாடர்னாகவும் இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். தெரிஞ்சவங்க இதை பற்றி நீங்கள் மற்றவங்களுக்கும் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிக் கொடுங்க. தெரியாதவங்க இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஸ்னாப் லேஅவுட் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, இந்த ஸ்னாப் லேஅவுட் பார்க்குறதுக்கு முன்னால் இதில் வந்து இப்போ ஸ்மார்ட்டாக நமக்கு வந்து ஒரு ஒரு முன்னால் அப்ளிகேஷன்லாம் பண்ணும்போது ஒரு அப்படியே நம்ம ரொம்ப சர்ச் பண்ணி தேடிட்டு இருப்போம். ஒரு சில அப்ளிகேஷன்ஸ்லாம் ஓப்பன் பண்ணும்போது இப்போ விண்டோஸ்லாம் ஈஸியாக நீங்கள் சர்ச் பண்ணிக்கிடலாம். இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பட்டன், இப்போ இதில் வந்து ஸ்டார்ட் பட்டன் இருக்குது. இந்த ஸ்டார்ட் பட்டனில் நான் கிளிக் பண்ணி ஏதாவது அப்ளிகேஷன்ஸ் வேணும்னா நான் ஓப்பன் பண்ணுவேன். நார்மலாக எல்லாருமே இந்த டெஸ்க்டாப்பில் அப்ளிகேஷன்ஸ் எடுத்து வச்சுக்கிடுவாங்க. அதே போல் இந்த டாஸ்க் பாரில் எடுத்து வச்சுக்கிடுவாங்க. நான் வந்து இப்போ சர்ச் பண்ணி நான் எடுக்கிறேன் சில அப்ளிகேஷன்ஸை. ஸ்டார்ட் பட்டனில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன் வேணுமோ டைரெக்டாக டைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து இப்போ வந்து வேணும், எனக்கு எக்ஸல் வேணும். எக்ஸல் நான் ஓப்பன் பண்ணுறேன். எக்ஸல் ஓப்பன் பண்ணும்போது எக்ஸல்னு ஓப்பன் ஆகிடுது. அப்ளிகேஷன்ஸ் வந்து இப்போ எனக்கு ஓப்பன் ஆகிட்டு.
அடுத்து எனக்கு வந்து ஒரு குரோம் ஓப்பன் பண்ணணும். குரோம் ஓப்பன் பண்ணுறேன், குரோம்னு டைப் பண்ணுறேன். இப்போ இந்த ஸ்டா இந்த இது வர்றதுக்கும் நீங்கள் வந்து என்னென்னா ஸ்டார்ட்டில் போய் கிளிக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள் கீபோர்டில் வந்து விண்டோஸ் கீன்னு ஒரு கீ இருக்கும். அந்த விண்டோஸ் கீ ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன பண்ணும், வந்து ஸ்டார்ட் பட்டன் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் வந்து சர்ச் பண்ணலாம். அதே போல் சர்ச் பண்ணுறது வந்து இந்த சர்ச் பார்ல, அதாவது டாஸ்க் பார்லேயும் ஒரு சர்ச் பட்டன் இருக்கும், அதுலேயும் கிளிக் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணலாம். அதே போல் இந்த ஸ்டார்ட் பட்டனில் ரைட் கிளிக் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து நிறையா ஒரு சில ஷார்ட்கட்ஸ் வந்து வரும், அப்ளிகேஷன்ஸ் வந்து ஷோ ஆகும். அதாவது செட்டிங்ஸ் ரிலேட்டிவான ஒரு இது வந்து ஷோ ஆகும், லிஸ்ட் வந்து ஷோ ஆகும். அதில் வந்து உங்களுக்கு எந்த செட்டிங் போகணுமோ அந்த செட்டிங் போயிடலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து இப்போ குரோம்ங்கிறத ஓப்பன் பண்ணணும். நான் வந்து குரோம் கிளிக் பண்ணுறேன். குரோமில் டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணிவிட்டு குரோம் ஓப்பன் பண்ணியாச்சு. அகைன்ஸ் நான் இப்போ வந்து ஒரு நோட் பேடும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த நோட் பேடில் இப்போ இதில் இப்போ இப்போ மல்டிபிள் விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் இப்போ ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து நோட் பேட் தான் நான் ஷோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது எனக்கு இப்போ ஒரு மூணு விண்டோ ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். எனக்கு மூணு விண்டோவும் அட்டன் டைமில் வியூ பண்ணணும். அட்டன் டைம் ஒரு விண்டோவில் நான் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கணும், மற்ற விண்டோலையும் மாற்றி மாற்றி எனக்கு ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா நான் வந்து அதுக்கு யூஸ் ஆகுது தான் என்னென்னா ஸ்னாப் டூல் அப்படிங்கிற மாதிரி ஸ்னாப் லே அவுட். சரிங்களா? ஸ்னாப் லே அவுட் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. இந்த ஸ்னாப் லே அவுட் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து என்னென்னா இப்போ நம்ம எல்லா விண்ட் எந்த விண்டோ எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து minimise, maximise and close buttons இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதில் இந்த மேக்ஸிமைஸ் பட்டன்ஸ் இருக்குல்ல, அதில் நீங்கள் கர்சரை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு லே அவுட் அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? லே அவுட் அப்படி வரும். இந்த லே அவுட்டை நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி லே அவுட் வேணுமோ, நீங்கள் எந்த விண்டோவில் அதிகமாக யூஸ் பண்ண போகிறீங்களோ, இப்போ இதில் வந்து என்னென்னா இப்போ இந்த ரெண்டு விண்டோவும் காட்டு, இதில் வந்து ரெண்டு ரெண்டே ரெண்டு வியூ தான் வரும். இதில் வந்து மூணு விண்டோவும் ஷோ ஆகும். இப்போ இந்த லே அவுட்டில் கிளிக் பண்ணோம்னா எனக்கு நோட் பேட் வந்து இங்கே இருக்குது. சரிங்களா? இப்போ எனக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து ப்ரௌசரில் ஏதாவது சம்திங் இதை யூஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த ப்ரௌசரை பார்த்து இங்கே ஏதாவது டைப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இங்கே டைப் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? இப்போ நான் வந்து இது இங்கே பார்த்துட்டு இப்போ நான் இங்கே டைப் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் வந்து இப்படி டைப் பண்ணிக்கிடலாம். ஒரே சேம் டைமில் வந்து மல்டிபிள் விண்டோ ஓப்பன் பண்ணிக்கிடலாம். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த ஸ்னாப் லேஅவுட் யூஸ் பண்ணுறோம். எப்படி பண்ணுறோம்னா இந்த மேக்ஸிமைஸ் பட்டனில் மீன்ஸ் மேக்ஸிமைஸ் பட்டனில் கிளிக் பண்ணிடாதுங்க, கர்சரை அப்படி கொண்டு போய் அதில் வச்சிங்க அப்படின்னாலே இந்த லே அவுட்டுக்குள்ள ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுக்கு எந்த மாதிரி லே அவுட் வேணுமோ அதில் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி லே அவுட் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். மாறிட்டு இருக்குல்ல, சரிங்களா? இதே போல் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு தான் பார்க்கணும் அப்படின்னா அந்த ரெண்டு மட்டும் அங்கே வியூ ஆகும். இது வந்து ஸ்னாப் லே அவுட் அப்படின்னு சொல்கிறோம். அதை வச்சு நம்ம பார்த்துருக்கோம். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து வீடியோவை ரிவைஸ் அடித்து நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா ஒரு விர்ச்சுவல் டெஸ்க்டாப் அப்படிங்கிற மாதிரி ஒன்று பார்க்க போகிறோம். விர்ச்சுவல் டெஸ்க்டாப் என்னன்னா விர்ச்சுவல் டெஸ்க்டாப் இந்த விர்ச்சுவல் டெஸ்க்டாப் வந்து யூஸ் பண்ணுறது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஒரு ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்கிறீங்க, இல்லை அப்படின்னா ஒரு ஆன்லைன் இன்டர்வியூ அட்டன் பண்ணிகிட்ருக்கிறீங்க. அதாவது ஒரு சில இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு மற்ற எந்த அப்ளிகேஷன்ஸ் எதுவுமே அந்த டெஸ்க்டாப்பில் ஓப்பன் ஆகாது. சரிங்களா? அப்படி ஓப்பன் ஆகாது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஏதாவது டிப்ஸ் இன்டர்வியூ டைமில் டிப்ஸ் எடுக்கணும்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக இந்த விர்ச்சுவல் டெஸ்க்டாப்பை வந்து யூஸ் பண்ணலாம். எவ்ரி டெஸ்க்டாப்பில் வந்து டிஃப்ரெண்ட் அப்ளிகேஷன்ஸ், ஒரு டெஸ்க்டாப்பில் என்ன அப்ளிகேஷன்ஸ் இருக்குன்னு இன்னொரு டெஸ்க்டாப்பில் உங்களுக்கு தெரியாது. அதே போல் நீங்கள் வந்து ஒரு டெஸ்க்டாப்லேருந்து இன்னொரு டெஸ்க்டாப் மூவ் ஆகுறதும் அவங்களுக்கு தெரியாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிடுவோம். எனக்கு வந்து ஒரு ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்னொரு இதில் எனக்கு வந்து ஒரு கூகுளில் வந்து ஏதாவது சர்ச் பண்ணி எனக்கு டிப்ஸ் எடுக்கணும். இன்னொரு இதில் நான் வந்து ஒரு சம்திங் ஏதாவது ஒரு வீடியோ த்ரூவாகவும் நான் பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிடலாம். இப்போ நான் இது ஒரு எனக்கு ஒரு விண்டோ, இதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் கீ இருக்குது. என்னென்னா கண்ட்ரோல், அதே போல் உங்களோட விண்டோஸ் கீ விண்டோஸ் கீ அதே போல் என்ன அப்படின்னா டி கீ. இந்த மூணையும் நீங்கள் ஒரே மாதிரி ப்ரெஸ் பண்ண வேண்டியது இருக்கும். கண்ட்ரோல் விண்டோஸ் டி அப்படின்னு போட்ட உடனே எனக்கு இப்போ வந்து ஒரு ஸ்க்ரீன் வந்துடுது, புதுசாக ஒரு டெஸ்க்டாப் வந்துடுது. அதே மாதிரி அடுத்து இன்னொரு இது பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தோம்னா அது திரும்ப இன்னொரு டைம் நான் ப்ரெஸ் பண்ணோம்னா எனக்கு இன்னொரு விண்டோ வந்துடுது. இப்போ எனக்கு டெஸ்க்டாப்பில் மூணு விண்டோ இருக்குது. ஓகேங்களா? ஓகே, எனக்கு வந்து இப்போ இப்போ இந்த டெஸ்க்டாப்பில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு யூடியூப் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிட்டுதான். யூடியூப் டாட் காம் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து இந்த விண்டோவில் நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ அது இது யோசிக்கலாம், ஒரு விண்டோலேருந்து இன்னொரு விண்டோவுக்கு எப்படி மூவ் ஆகுறது அப்படின்ட்டு. இதில் நீங்கள் வந்து control shift left arrow use பண்ணீங்க அப்படின்னா இந்த விண்டோவுக்கு போகலாம். Left arrow and right arrow, control Windows and arrow. Left arrow பண்ணீங்கன்னா லெஃப்ட் ஏரோ பண்ணீங்கன்னா லெஃப்ட் சைடில் உள்ள விண்டோவுக்கு போகும். ரைட் ஏரோ பண்ணீங்கன்னா ரைட் சைடில் விண்டோவுக்கு போகும். இப்போ நான் கன் control Windows right arrow press பண்ணால் ரைட் சைடில் உள்ள ஸ்க்ரீன் போகுது. இப்போ இந்த டெஸ்க்டாப்பில் நான் வந்து ஏதோ ஒரு சம்திங் அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் பண்ணிவிடேன். இப்போ என்னது எட்ஜ் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இதில் ஓகேங்களா? இப்போ எட்ஜ் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் எட்ஜில் வந்து நான் வந்து ஒரு சம்திங் ஏதாவது டைப் பண்ணி ஓப்பன் பண்ணலாம். இப்போ நான் மூணு விண்டோ ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இதை கண்ட்ரோல் விண்டோஸ் அண்ட் ரைட் ஆரோன்னா ரைட் சைடில் உள்ள விண்டோஸ்க்கு டெஸ்க்டாப்பு போகும், லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் சைடு உள்ள டெஸ்க்டாப்பு போகும். புரியுதுங்களா? இதே மாதிரி நீங்கள் வந்து மூவ் பண்ணிக்கிடலாம். ஒரு இப்போ சம்திங் ஒரு இப்போ ஒரு டெஸ்க்டாப்பில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஜூம் வீடியோ யூஸ் பண்ணிக்கிடலாம். இன்னொரு விண்டோவில் என்ன பண்ணிக்கிட இன்னொரு டெஸ்க்டாப்பில் என்ன பண்ணிக்கிடலாம் அப்படின்னா சம்திங் ஏதாவது ஒரு ப்ரௌசர் யூஸ் பண்ணி ஆப்ரேட் பண்ணிக்கிடலாம். அதே போல் ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் ஒர்க்குக்காக என்னென்னா ஒரு விண்டோவில் யூடியூப்பையும் ஒரு விண்டோவில் ஒரு டெஸ்க்டாப்பில் வந்து என்னது உங்களோட ஒர்க்கிங்குள்ள ஃபைல்ஸையும் யூஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்ட்ரோல் ஷிஃப்ட் ரைட் ஆரோ யூஸ் பண்ணி இது பண்ணலாம். ஷார்ட்கட் நீங்கள் வந்து மல்டிபிள் டெஸ்க்டாப் க்ரியேட் பண்ணதுக்கு control Windows and D key, control Windows D key press பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்னா விண்டோ விர்ச்சுவல் டெஸ்க்டாப் க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் எத்தனை டெஸ்க்டாப் வேணாலும் க்ரியேட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு டெஸ்க்டாப்லேருந்து இன்னொரு விர்ச்சுவல் டெஸ்க்டாப்லேருந்து இன்னொரு விர்ச்சுவல் டெஸ்க்டாப்க்கு நீங்கள் மூவ் பண்ணணும் அப்படின்னா control Windows left arrow, left and right arrow use பண்ணிங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட் டெஸ்க்டாப்க்கு உங்களுக்கு போயிட்டு இருக்கும். சரி, ஓகே. இப்போ நம்ம அடுத்து என்ன ஒரு ஒரு இது பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா கிளிப்போர்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம காப்பி பேஸ்ட் அப்படின்னு ஒன்று பண்ணுவோம் இல்லையா, இல்லை கட் பேஸ்ட் அப்படின்னு ஒன்று பண்ணுவோம். இப்போ எனக்கு வந்து இந்த இடத்துல இப்போ இந்த கூகுள்ங்கிற ஒரு வேர்டை நான் காப்பி பண்ணியிருக்கிறேன். காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? பேஸ்ட் பண்ணிவிட்டு கூகுள்னு வந்துட்டு இப்போ அடுத்து வந்து என்ன அப்படின்னா எனக்கு வந்து இந்த ஆஃபர்ட் அப்படின்னு இருக்குது, அதை காப்பி பண்ணணும். அதை காப்பி பண்ணியிருக்கேன். காப்பி பண்ணிவிட்டு இங்கே வந்து நான் பேஸ்ட் பண்ணிக்கிடலாம். இப்போ பழைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம்லலாம் என்ன செய்யும் அப்படின்னா நீங்கள் வந்து லாஸ்ட்டாக என்ன காப்பி பண்ணியிருக்கீங்களோ இல்லை லாஸ்ட்டாக எது கட் பண்ணியிருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு கிளிப்போர்டில் ஸ்டோர் ஆகி ஸ்டோரேஜாக இருக்கும். அப்போ நீங்கள் பேஸ்ட் பண்ண பேஸ்ட் பண்ண ஏன்னா ஒரு டைம் காப்பி பண்ணால் நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் பேஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நான் வந்து என்னென்னா ஒரு இந்தியா அப்படிங்கிறத ஒன்று காப்பி பண்ணியிருக்கேன். இந்தியா காப்பி பண்ணும்போது அந்த ஆஃபர்டுங்கிறது கிளிப்போர்ட்லேருந்து போயிடும். எப்போ இதில் பழசில் பழைய ஆப்ரேட்டிங் சிஸ்டமில். பட் ஆனால் புது ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அதாவது இந்த விண்டோஸ் லெவனில் என்னென்னா நம்மளுக்கு வந்து அப்படி போகாது. இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து என்னென்னா விண்டோஸ் வின்னு ப்ரெஸ் பண்ணோம்னா சரிங்களா? அதுக்கு ஷார்ட்கட் கீ என்னது? உங்களோட விண்டோஸ் கீயையும் நார்மலாக நீங்கள் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு ஷார்ட்கட் கீ தெரியும். கட் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் எக்ஸ் யூஸ் பண்ணுவீங்க, காப்பி பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் சி ப்ரெஸ் பண்ணுவீங்க. அதே போல் பேஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து கண்ட்ரோல் வி அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவீங்க. இது ஒரு உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் கீஸ், சரியா? இதே மாதிரி நீங்கள் வந்து காப்பி பண்ணும்போதோ கட் பண்ணும்போதோ நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களோட அந்த கண்ட்ரோல் எக்ஸையும் கண்ட்ரோல் சியும் யூஸ் பண்ணி நீங்கள் காப்பியோ கட்டோ பண்ணி விடுவீங்க. அது வந்து என்னென்னா கிளிப்போர்டு கேட்சில் வந்து ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் எத்தனை, ஆனால் பழைய வெர்ஷனில் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் லேட்டஸ்ட்டாக எது கட் பண்ணீங்களோ எது காப்பி பண்ணீங்களோ அது மட்டும்தான் அந்த கிளிப்போர்டில் இருக்கும். ஆனால் விண்டோஸ் லெவனில் அந்த அட்வான்டேஜ் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஒரே விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப காப்பி பண்ணணும் அப்படின்னு தேவை கிடையாது. ஏற்கனவே காப்பி பண்ணி வச்சுட்டு திரும்ப பேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட நீங்கள் கட்டோ காப்பியோ பண்ணதை வந்து உங்களோட விண்டோஸ் கீயும் ப்ளஸ் என்ன இது பேஸ்ட் பேஸ்ட்டுக்கு வந்து வி வியும் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா வரும். இப்போ நான் பாருங்கள், இப்போ இதுலேருந்து நோட் பேடில் நான் காப்பி பண்ண ஒரு சில அந்த கூகுள்ங்கிற ஒரு வேர்டை காப்பி பண்ணேன், ஆஃபர்டுங்கிற ஒரு வேர்டை காப்பி பண்ணேன், இந்தியாங்கிற ஒரு வேர்டை காப்பி பண்ணேன். இந்த மூணு வேர்டுமே எனக்கு இதில் இருக்கும். இப்போ நான் வந்து கண்ட்ரோல் விண்டோஸ் கீயையும் வியும் ப்ரெஸ் பண்ணுறேன், இந்த கிளிப்போர்டு வந்து ஷோ ஆகுது. உங்களுக்கு அதில் எது வேணுமோ அதை கிளிக் பண்ணலாம். ஆஃபர்டுங்கிறத கிளிக் பண்ணுறேன், இந்தியாங்கிறத கிளிக் பண்ணுறேன். இப்படி உங்களுக்கு அந்த கிளிப்போர்டில் அந்த லிஸ்ட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நான் இதுக்கு முன்னால் பண்ணதும் அந்த லிஸ்ட் எல்லாமே அதில் இருக்க தான் செய்யும். அந்த லிஸ்ட் இருக்கிறது வரை நீங்கள் வந்து அந்த லிஸ்ட்டில் உள்ளதை சேவ் பண்ணிக்கிடலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மூணு டிப்ஸ் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். விண்டோஸ் வி இந்த கீயை மறந்துடாதுங்க. இது வந்து கிளிப் விண்டோஸ் லெவன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து மல்டிபிள் ஸ்டோரேஜ், அதாவது கிளிப்போர்டில் இருக்கிறத எந்த கிளிப்போர்ட் ஸ்டோரேஜ் வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா மூணு விதமான இது பார்த்தோம். அதாவது நாலு, ஒன்று வந்து சர்ச், இது வந்து சிம்பிளாக எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடியது. ரெண்டாவது வந்து என்னென்னா ஸ்னாப் லேஅவுட் அப்படின்னு ஒன்று பார்த்தோம். சரி, இன்னொன்று நம்ம இந்த ம இந்த டெஸ்க்டாப் வந்து நம்ம இது பண்ணோம், ஓப்பன் பண்ணோம். ஓகே, இதை நம்ம எப்படிடா க்ளோஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம சொல்ல மறந்துட்டோம். அதாவது எப்படின்னா இது எப்படி க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். விண்டோஸ் டி ப்ரெஸ் பண்ணால் என்ன செய்யும், மல்டிபிள் ஒரு டெஸ்க்டாப் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு பார்த்தோம். ரெண்டாவது வந்து என்ன பார்த்தோம்னா control Windows and right arrow left arrow use பண்ணால் என்ன பண்ணும், நம்மளுக்கு வந்து டெஸ்க்டாப் மூவ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம். ஒவ்வொரு டெஸ்க்டாப்பும் விர்ச்சுவல் டெஸ்க்டாப் வந்து ஒன்று ஒன்றா மூவ் பண்ணிக்கிடலாம், லெஃப்ட் அண்ட் ரைட் மூவ் பண்ணிக்கிடலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் விண்டோஸ் கீயும் நீங்கள் வந்து என்னது விண்டோஸ் கீயும் டேப் கீ இந்த ரெண்டையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு டெஸ்க்டாப் எல்லாமே வியூ ஆகும்.
சரியா? எத்தனை விர்ச்சுவல் டெஸ்க்டாப் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. அதே போல் நியூ விர்ச்சுவல் டெஸ்க்டாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு இதில் கிளிக் பண்ணிங்கன்னா நியூ விர்ச்சுவல் டெஸ்க்டாப் வந்து ஓப்பன் ஆகிரும். ஓகே, இந்த உங்களுக்கு இதை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா இதில் கிளிக் பண்ணிடுங்க, க்ளோஸ் ஆயிரும். திரும்ப எஸ்கேப் அடிங்க, நார்மல் ஆயிரும். இப்போ திரும்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்போ வந்து என்னென்னா விர்ச்சுவல் டெஸ்க்டாப் வந்து டெஸ்க்டாப் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. புதுசாக க்ரியேட் பண்ணிங்கன்னா க்ரியேட் ஆயிரும். இதுதான் நான் இன்றைக்கி உங்களுக்கு தரப்போகிற டிப்ஸு. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து நம்புகிறேன். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நல்லா யூஸ் பண்ணுங்கள். ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணுங்கள். ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்னென்னா ஒரு ஒரு சிஸ்டம் ஒரு ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட ஸ்மார்ட் ஒர்க்குக்கு வந்து உங்களோட டெக்னிக்கல் ஷார்ட்கட்ஸ் அண்டு இந்த மாதிரி டிப்ஸ் தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால் அதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ண யூஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே போல் ஆஃபீஸில் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறத உங்களோட சீனியருக்கு வந்து காட்டலாம். இந்த மாதிரி ப்ரொடக்டிவிட்டி டிப்ஸ் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இப்போது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத அடுத்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்டு யாருக்கும் ஷேர் பண்ணணும்னா ஷேர் பண்ணிக்கிடுங்க. Thank you. கண்டினியூவாக இதில் வந்து நம்ம வந்து டெக்னிக்கல் ரிலேட்டிவாக, அதாவது நம்ம வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம், ஏன்னா எல்லாருமே இப்போ வந்து விண்டோஸ் இது மாதிரி தான் மீன்ஸ் கம்ப்யூட்டர் தான் அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் சின்ன சின்ன டிப்ஸ் தெரிஞ்சால் நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கும். அதனால் கண்டினியூவாக நம்ம வந்து இந்த சேனலில், அதாவது நம்ம வின்ரேட் அப்படிங்கிற சேனலில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி டெக்னிக்கல் ரிலேட்டிவான வீடியோஸ் நிறையா வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம இந்த வீடியோவில் வந்து மெயினாக டிப்ஸு தான் நம்ம கொடுக்க போகிறோம். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மீன்ஸ் உங்களோட டெக்னிக்கல் நாலேஜை வளர்த்துக்கிடுங்க. இன்னும் நிறையா அப்ளிகேஷன்ஸ் இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கும். இன்னும் விண்டோஸில் நிறையா டிப்ஸ் இருக்குது. அடுத்த வீடியோவில் அந்த விண்டோஸ்க்குள்ளே இன்னும் இருக்கக்கூடிய டிப்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். வேறு எதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டனாலும் சொல்லுங்கள். அதுக்கு ரிலேட்டிவான வீடியோஸ் வந்து நான் வந்து வெளியிடறதுக்கும் தயாராக இருக்கிறேன். உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த வின்ரீட் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பயன்படுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.